ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எக் ரைஸ் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் செஞ்சதுண்டா? செஞ்சது இல்லைன்னா எப்படி செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். செஞ்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை இதை விட நான் பெஸ்ட்டாக செஞ்சேன் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இப்போ எப்படி செய்கிறேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு பேனில் நான் எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடலைக்கொட்டை எண்ணெய்னாலும் சரி, எள் எண்ணெய்னாலும் சரி. நான் இதுக்கு அஞ்சு முட்டை எடுத்துருக்கிறேன். அஞ்சு முட்டை எண்ணெயிலே நம்ம அப்படியே ஊற்றிடலாம். ஒரு ஒரு முட்டையை எடுத்து அஞ்சு முட்டையை நம்ம ஊற்றிடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வைக்கவே வேண்டாம். இல்லைன்னா சீக்கிரமாகவே அடி பிடிச்சிடும் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா. அதுக்கப்புறமா நம்ம இதில் கொஞ்சமாக பெப்பரும் சால்ட்டும் போட்டுக்கலாம். சால்ட்டு பெப்பர் போட்டுட்டு நல்லா கலந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இதை முட்டையை பேனில் இது மட்டுமே, வேறு எதுவும் போடாமல் பேனில் கலந்து எடுத்துக்கலாம். நான் அரிசி சாதம் செஞ்சுட்டு அதை ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் ஆல்ரெடி ரெடியாக. அந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பெப்பர் போட்டாச்சு. இப்போ சால்ட்டு கொஞ்சம் போட்டுடலாம். இந்த முட்டைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் சால்ட்டு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கொஞ்சம் உதிரி உதிரியாக வர அளவுக்கு முட்டை உதிரி உதிரியாக வர அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டைமில் வச்சுட்டு நல்லா கலந்து ஒட்டாமல் முட் முட்டையெல்லாம் ஒட்டாமல் வந்துடணும் பாத்திரத்துலேருந்து. இந்த லெவலுக்கு நல்லா வந்ததுக்கு அப்புறமா இதை மட்டும் நம்ம தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எக் ரைஸ் செஞ்சு பார்த்துருந்தா சொல்லுங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு முட்டை. இதை நம்ம ஒரு தட்டில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு திரும்ப ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு நான் கடலைக்கொட்டை எண்ணெய் தான் விட்டுருக்கேன். மூணு ஸ்பூன் கடலைக்கொட்டை எண்ணெய் விட்டுக்கோங்க. மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு இதை நான் எடுத்திருக்கேன். இதுக்கு சாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இன்னும் நிறையா சாதம் சேர்ந்தால் கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கோங்க. போட்டுட்டு எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம எதுவுமே செய்யணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இப்போ முந்திரி நான் எடுத்துருக்கிறேன். ஒரு பத்து முந்திரி ஆட்டம் எடுத்து உடச்சி எடுத்து அதில் போட்டிருக்கிறேன் எண்ணெயிலே. எண்ணெயில் போட்டுட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கு அப்புறமா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நான் ரெண்டு எடுத்துருக்கிறேன். ரெண்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு லைட்டாக வந்துடட்டும். நல்லா வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம எந்த பொருளுமே போடணும். எண்ணெய் வதங்காததுக்கு முன்னே நம்ம எதுவுமே போடக்கூடாது. பார்த்திங்களா, எண்ணெய் நல்லா இப்போ பார்த்திங்களா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த மாதிரி டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோ. நான் கால் ஸ்பூன் போட்டுக்கோ, சாதம் கம்மியாக இருக்கிறதுனால. இப்போ பச்சை மிளகாயை ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா நான் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க.
வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சமாக பெப்பர், ஒரு கால் டீஸ்பூன் பெப்பர், ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் தனியாதூள், கொஞ்சமாக உப்பு, நல்லா சாதத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. மிளகாய் பொடி எவ்வளோ காரம் தேவையோ, நம்ம பச்சை மிளகா ஒரு ரெண்டு தான் சின்ன சின்ன பீஸாக எடுத்துருக்கோம். இந்த மிளகாத்தூள் தான் சாதத்துக்கு கரெக்டாக இருக்கிற அளவுக்கு நான் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா துருவி வச்சுருக்கேன் ஒரு கேரட்டு, அதையும் இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு அதில் நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலே கொஞ்சம் அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும், மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரம் வதங்காது. நம்ம நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி பொடி பொடியாக நறுக்கி எடுத்து போட்டிருக்கிறேன். அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டுக்கிறதுனால அந்த உப்பு சீக்கிரமாகவே வதங்க ஆரம்பிச்சிடும். இப்போ கேரட் கொஞ்ச நேரம் வேகணும் இல்லைங்களா, அதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். ஓரளவுக்கு நல்லா கேரட் நல்லா வெந்திருக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக வெந்து வந்துடுச்சு. உப்பு காரம் எல்லாமே போட்டிருக்குறோம் இதில். இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம உதுத்தி வச்சுருக்கோம்ல சாதம், அதை இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுடுங்க. அப்புறமா நம்ம முட்டை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கீழே மேலே எல்லா பக்கமே அந்த மசால் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டு விட்டுடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டு அந்த லெவலில் இருக்கும். இந்த மாதிரி ரைஸ் செஞ்சு பாருங்கள். பார்த்திங்களா, நல்லா கலந்து விட்டாச்சு. வாவ், ஸ்மெல் வாசனை கூட செம்மையாக இருக்கும். உப்பு காரம் பார்த்துட்டு வேணால் லைட்டாக உப்பு போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அவ்வளோதான், சாதம் ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் எக் ரைஸ் செஞ்சு பார்த்துருக்கீங்களா? செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக இருந்ததுன்னு சொல்லிட்டு பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.